Taste Daily. Taste the Daily.
Periyar இன்றைக்கு இருந்திருந்தால் அவர் பங்காரு அடிகளாரை, மறைந்த அடிகளாரை பாராட்டுவார், வாழ்த்துவார் என்று சொன்னார். பெரியாருக்கு எதிரான விமர்சனங்களை வைப்பவர்களுக்கு ஒரு நேர்மறையான பதிலடி அந்த அன்பழகன் அவர்கள் தந்திருக்கிற ஒரு பாசிட்டிவ் அட்டாக், ஒரு நேர்மறையான தாக்குதல். ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்த அடிகளார், அதன் மீது நம்பிக்கை இல்லாத பெரியார், இந்த இரண்டு பேருக்கும் இடையிலான உறவு எப்படி இருந்திருக்கும் என்கிற அந்த மாண்பு அதுதான் அண்ணன் அவர்களின் உரையிலே வெளிப்பட்டது. குன்றக்குடி அடிகளார் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு அடிகளார் என்பதை நாடு அறியும். அவரை சந்திக்க சென்ற பெரியாரை அவர் எழுந்து வெளியே வந்து வரவேற்று அவருடைய சம்பிரதாயத்தின்படி பெரியாருக்கு திருநீறு பூசினார். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் குனிந்து அடிகளார் பூசிய திருநீரை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். இதுதான் மனித மாண்பு என்பது. திருநீற்றின் மீது அடிகளாருக்கு நம்பிக்கை உண்டு, அந்த திருநீரின் மீது பெரியாருக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் பெரியாருக்கும் அடிகளாருக்கும் இடையிலே இருந்த உறவு நம்பிக்கையின் அடிப்படையிலான உறவு. ஆகவே அவர் உணர்வு அவருக்கு, அந்த உணர்வை மதிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்கிற அந்த பக்குவம் பெரியாரிடம் இருந்தது. கடவுள் இல்லை என்று சொல்லுவது அவருடைய நிலைப்பாடு. அதை நாம் எதிர்மறையாக பார்க்க தேவையில்லை. நம்மை நாடி வந்த அவரை நாகரிகத்தோடு வரவேற்பது நம்முடைய கடமை என்பது அடிகளாரிடம் இருந்த பெருந்தன்மை. இதுதான் நாகரிகத்தின் அடையாளம். இந்த மேடையிலே அண்ணன் அவர்கள் வந்ததும் எனக்கு இந்த டாலரை அணிவித்தார். இன்னும் என் கழுத்திலே கிடக்கிறது. ஆதி பராசக்தி உருவம் பொறித்த இந்த அணிகலன். அவர் கையோடு கொண்டு வந்திருந்த குங்குமத்தை மகிழ்ச்சியோடு அள்ளி என் நெற்றி முழுவதும் பூசினார், நிரப்பினார். அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன்.
thirumavalavan கடவுள் நம்பிக்கை அற்றவர், இல்லாதவர் என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் நம்புகிற பராசக்தியின் அருள் திருமாவளவனுக்கு கிடைக்கட்டும் என்று விரும்புகிறார். ஆதிபராசக்தியின் அருள் திருமாவளவனுக்கு கிடைக்கட்டும் என்று அவர் நம்புகிறார். அந்த நம்பிக்கையை மதிப்பதுதான் நாகரிகத்தின் அடையாளம். அருமை தோழர்களே, இப்படித்தான் நாம் பக்குவப்பட வேண்டும், இப்படித்தான் நாம் வளர்ச்சி பெற வேண்டும். அனைத்து தரப்பு மக்களின் அன்பை நாம் வென்றெடுக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் வெறுப்பை உமிழ்வதோ, வெறுப்பின் அடிப்படையில் வன்முறைகளை ஊக்கப்படுத்துவதோ தீர்வாகாது என்பதை சொல்லுவதற்காக தோன்றிய மாமனிதர்கள்தான் கௌதம புத்தர், இயேசு பெருமான், நபிகள் நாயகம் போன்றவர்கள். அவர்கள் வெறுமென மதத்தை உருவாக்கிய மகான்கள் இல்லை, மனித உறவுகளை மேம்படுத்துவதற்காக தோன்றிய மகான்கள். இந்த மனித உறவுகள், மனிதர்களுக்கு இடையிலான இந்த நட்புறவு எவ்வாறு பெருக வேண்டும் என்பதுதான் அவர்களின் அடிப்படை நோக்கமாக இருந்தது. ஆனால் மதங்கள் வளர்ச்சியின் போக்கில், காலத்தின் போக்கில் நிறைய வரையறைகளை கொண்டு வந்து சிலரை அனுமதித்தது, சிலரை வெளியேற்றியது, சிலரை உள்ளுக்குள்ளே வரவேற்றது, பலரை வெளியேயே நிறுத்தியது. அப்படிப்பட்ட அந்த நடைமுறைகளை எதிர்க்கிற ஒரு அரசியல் தான் புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலாகவும் தந்தை பெரியாரின் அரசியலாகவும் இருந்தது என்பதை நாம் மறந்துவிட முடியாது, மறுத்துவிட முடியாது. அந்த வரிசையில் ஆன்மீகத்திலும் அதுபோன்ற புரட்சியை செய்ய முடியும் என்பதை காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்து செய்து காட்டியவர் அடிகளார் அவர்கள். அதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அவர் மேடையிலே இருக்கிறார் என்பதற்காக சொல்லவில்லை, அவர் இல்லாத மேடைகளிலும் நான் சொல்லியிருக்கிறேன். காஞ்சிபுரம் சங்கர மடம் இருக்கிற ஒரு பகுதி என்பதை நாம் அறிவோம். ஒரு காலத்தில் பௌத்தத்தின் தலைமை பீடமாக இருந்த பகுதி அது.
இன்றைக்கு ஜெகத்குருவின் பீடம் அங்கே இருக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கிற இந்துக்களின் ஜெகத்குரு, உலக குரு, உலக மகா குரு, விஸ்வகுரு இருக்கிற இடம். அதற்கு பக்கத்திலே அமர்ந்து மேல்மருவத்தூரிலே அமர்ந்து ஒரு வழக்கறிஞராக இருந்த ஆதி திராவிடரை ஆதிபராசக்தியின் சிலையை பிரதிஷ்டை செய்ய வைத்தவர் பங்காரு அடிகளார் என்பதை இங்கே எடுத்துச் சொன்னார். இதுதான் பெரியாரின் பணி. அந்த பீடத்திற்குள்ளே பெண்கள் உள்ளே நுழையலாம், பூஜை செய்யலாம் என்பதை பெரியார் சொல்லி தந்து அவர் செய்யவில்லை, அவராகவே செய்தார் என்பதுதான் இங்கே போற்றுதலுக்குரியது. புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலை படித்துவிட்டு அவர் செய்யவில்லை, அவராகவே செய்தார் என்பதுதான் இங்கே போற்றுதலுக்குரியது. உயர்ந்த குடியிலே பிறந்த பார்ப்பன பெண்மணிகளாக இருந்தாலும், அடிநிலையிலே இருக்கிற உழைக்கும் ஒரு பெண்மணியாக இருந்தாலும், 100 விழுக்காடு பெண்கள் ஆன்மீக தளத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், இருந்தார்கள். யாரும் உள்ள நுழைய முடியாது. கருவறைக்குள்ளே நுழைந்து கற்பூரம் ஏற்றி பூஜை செய்யக்கூடிய உரிமையை இந்த சமூகம் நெடுங்காலமாக பெண்களுக்கு வழங்கவில்லை. ஆனால் அடிகளார் அதை செய்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு புரட்சி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த இடத்திலே இதை மட்டும்தான் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். பெண்களை கருவறைக்குள் அனுமதிப்பது என்பது காஞ்சிபுரத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, சங்கரமடத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த சங்கரமடத்திற்கு பக்கத்திலே பராசக்தி பீடம் அதை செய்து முடிக்கிறது. ஏன் அவரை நாம் போற்றுகிறோம், அவரோடு நட்புறவை பாராட்டுகிறோம் என்றால் வேற எந்த நோக்கமும் இல்லை. வாக்கு வங்கி கணக்கு போட்டு நாம் எந்த உறவையும் தீர்மானிப்பதில்லை. அவரோடு நட்புறவு பாராட்டினால் அவர் மூலம் நமக்கு வாக்குகள் வந்து சேரும் என்று கணக்கு போட்டு நாம் இதை செய்யவில்லை. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற அரசியலோடு அல்லது நாம் முன்வைக்கக்கூடிய கருத்தியலோடு நாம் களமாடிக்கொண்டிருக்கிற இந்த களத்தில் அவர்களின் பங்களிப்பு எவ்வளவு பொருத்தப்பாடுடையதாக இருக்கிறது என்பதுதான் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
அவர் பேசுகிற போது நீங்கள் ஆளாளுக்கு பேசிக் கொண்டிருந்தீர்கள், சிலர்தான் கவனித்துக் கொண்டிருந்தீர்கள். ஆகவே அதை விவரித்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை என்பதால் தான் இதை பதிவு செய்கிறேன். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் ஒரு காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் வருவதற்கு முன்பு வரையில் அவர் பிசி சமூகத்தினருக்கான தலைவராக மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தார். இதை யாரும் மறுக்க முடியாது. அதை சேரி குடிசைகளெங்கும் கொண்டு போய் சேர்த்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு அந்த அரசியலுக்கு வேட்டு வைப்பதற்கு சிலர் முயற்சிக்கிறார்கள் என்றால் அதை நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்பதுதான் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒன்று. நம்முடைய அடையாளங்களை சிதைக்க பார்க்கிறார்கள். பெரியாரையே சிதைக்க முயற்சிக்கிறவர்கள் அம்பேத்கரை சிதைக்க எவ்வளவு நேரமாகும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களால் அதை சாதிக்க முடியாது என்பது ஒன்று, அதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் தோற்று போவார்கள் என்பதுதான் வரலாறாக பதிவாக போகிறது. ஆனாலும் இதை நாம் இந்த மண்ணில் அனுமதிக்க முடியாது. சில நேரங்களில் நான் திராவிடத்தை பற்றி வரவேற்று பேசுகிற போது நம்முடைய தோழர்களுக்கு குழப்பம் கூட ஏற்படலாம். அது திமுகவுக்காக பேசுகிறோம் என்று சிலர் எண்ணலாம். இல்லை, திராவிடம் என்கிற அரசியலை முதலில் இந்த மண்ணிலே புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர் பண்டிதர் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன் போன்ற தலைவர்கள். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே இயக்கம் கண்டவர். இது 1944 வந்த இயக்கம், பெரியார் தலைமையிலான திராவிடர் கழகம். அது 1880களில் உருவான இயக்கம். அது ஏறத்தாழ 50-60 ஆண்டுகளுக்கு முன்பே திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே ஒரு இயக்கத்தை உருவாக்கியவர் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்த ரெவரண்ட் ஜான் ரத்தினம். ரெவரண்ட்னா இது கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு தரக்கூடிய ஒரு மரியாதைக்குரிய பட்டம், மரியாதைக்குரிய சொல்லாடல். அவர் உருவாக்கிய இயக்கத்தின் பெயரே திராவிடர் கழகம். அவர்கள் என்ன தமிழ் தேசியம் வரக்கூடாது என்பதற்காக அதை பயன்படுத்தினார்? தமிழை அழிக்க வேண்டும் என்பதற்காகவா பண்டிதர் அதை பயன்படுத்தினார்? ஒரு பைசா தமிழன் என்று இயக்கம் கண்டவர் அவர், இதழ் கண்டவர். சாதியற்ற தமிழர்கள் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது உங்கள் பெயர்களை பதிவு செய்யுங்கள் என்று சொன்னவர்.
தமிழ் உணர்வாளர், ஆரியத்திற்கு எதிரான அறப்போரை தொடங்கி நடத்தியவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆன்மீக தளத்தில் அடிகளார் செய்ததும் ஆரியத்திற்கு எதிரானதுதான். பெண்ணை கொண்டு போய் கருவறையிலே நிறுத்தியது, இன்றைக்கும் நிறுத்துகிற அந்த நடவடிக்கை ஒன்றே போதுமானது. வேறு எதையும் நாம் சொல்ல வேண்டியதில்லை. அருமை தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் புதிய புதிய கட்சிகள் தோன்றலாம். ஆனால் எவரும் விளையாட முடியாத களம் நம்முடைய களம். நம்முடைய களத்தில் யாரும் போட்டி போட முடியாது. நம்முடைய அரசியலை யாரும் பேச முடியாது. ஆகவே நமக்கு இந்த அரசியல் களத்தில் எந்த சூழலிலும் சேதம் ஏற்படாது. சேதம் ஏற்பட்டால் நம்மால் தான் ஏற்பட முடியுமே தவிர வேறு எவராலும் ஏற்பட முடியாது. நாம் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா சேதம் ஏற்படும். நம்மிடத்திலே ஒற்றுமை இல்லை என்றால் சேதம் ஏற்படும். என் பேரு போடல, அதனால கொடியேற்றக்கூடாதுன்னு ஒருத்தர் வாயிலூர்ல கொடியை தடுத்துட்டு வந்திருக்கிறான். தம்பி, உனக்கு இந்த பகுதியின் சம்பந்தம் இல்லை, தலைவர் வந்தா கூட கொடியை ஏற்றக்கூடாது. இப்படிப்பட்ட தம்பிகளை தான் நான் கட்சியிலே வைத்திருக்கிறேன். தலைவர் வருகிற போது கொடியேற்றுவதற்கு சிக்கல் தரக்கூடாது என்கிற ஒரு பொது அறிவு கூட இல்லை. இது போன்ற நடவடிக்கைகளால் தான் நம்முடைய இயக்கத்திற்கு பாதிப்பு வருமே தவிர நம்முடைய கொள்கை பகைவர்களால் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகளை வீழ்த்த முடியாது. இதை நான் ஆணவத்தோடு சொல்லவில்லை, நம்பிக்கையோடு சொல்லுகிறேன். நாம் ஆடுகிற களத்தில் யாரும் நம்மோடு வந்து போட்டி போட்டு ஆட முடியாது. நாம் பேசுகிற அரசியலை யாரும் பேச முடியாது. இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு அரசியல், மாறுபட்ட அரசியல் களம். பலரும் தொடுவதற்கு தயங்குகிற அரசியல் களம். எனவேதான் இந்த இயக்கத்தை அதிகார மையத்தை நோக்கி நகர்த்துவதற்கு முன்னதாக கட்டமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்த வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகிறோம். மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் என்பது தொடர்ந்து 2008 அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. விண்ணப்பங்கள் வாங்கி 2 மாதங்களுக்கு மேலாகிறது, இன்னும் பொறுப்பு அறிவிக்கவில்லை என்கிற கவலை உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் எனக்கு தெரியும், நீங்கள் மிகவும் பொறுமைசாலிகள், பொறுத்துக் கொள்வீர்கள். எனக்கு தெரியும், நீங்கள் நல்ல சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், சகித்துக் கொள்வீர்கள். எனக்கு தெரியும், என்னை விட்டு எப்போதும் நீங்கள் விலக மாட்டீர்கள், விலக வாய்ப்பில்லை என்பதும் எனக்கு தெரியும்.
ஏன் தாமதம் என்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஓரிரு காரணங்களை உங்கள் முன்னே வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனவரி மாதத்தில் முதல் வாரத்திலேயே இந்த பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்த நிலையில் எந்த நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கிற வண்டி ஒரு நாள் பழுது பார்ப்பதற்கு கொண்டு போய் விடுவதைப் போல நானும் ஒரு வாரம் மருத்துவமனைக்கு போக நேர்ந்தது. அதை முடித்துக்கொண்டு நான் வெளியே வருகிற சூழலில் என்னுடைய அருமை தாயார் அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனையிலே 10 நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவிலே வைக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது. 80 வயது. அவரோடு உடன் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அவரை மருத்துவமனையிலிருந்து நலம் பெற்ற பிறகு வீட்டுக்கு அழைத்து வந்ததும் எனக்கு 2 கண்ணிலுமே கண்ணுக்குள்ளே இமைக்குள்ளே சூட்டு கட்டி புறப்பட்டு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. நேற்று மாலைதான் அந்த கட்டிக்கு ஒரு சிறிய அறுவை சிகிச்சையும் நடந்தது. 2 நாட்களாவது கண்ணிலே மருந்து போட்டு நீங்கள் வீட்டில் ஓய்வெடுக்க வேண்டும், வெளியே போகக்கூடாது, கண்ணை மூடியே வைத்திருக்க வேண்டும் என்று கட்டுப்போட்டு அனுப்பினார்கள். ஆனால் நான் 2 மணி நேரத்தில் அந்த கட்டை பிரித்துவிட்டு நேற்று நிகழ்ச்சிக்கு போய்விட்டேன். நள்ளிரவு 12 மணிக்குத்தான் படத்திறப்பு நிகழ்ச்சி முடிந்தது. இன்றைக்கு காலையிலிருந்து நிகழ்ச்சிகள். இப்படி தொடர்ச்சியாக பல இடர்களை நெருக்கடிகளை சந்தித்து வருகிற சூழலில் அந்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்வதற்கு அவற்றையெல்லாம் முறைப்படி சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுத்து யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்திருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் பார்த்து, ஏற்கனவே 144 பேர் இருக்கிறார்கள், மிச்சம் ஒரு 90 பேர் தேர்வு செய்யப்பட வேண்டும். அந்த 90 பேரை தேர்வு செய்வதற்கு கூட நேரம் ஒதுக்க இயலவில்லை. இந்த நிகழ்ச்சியை முடித்த பிறகு நீங்கள் வீட்டுக்கு போய் தூங்க போவீர்கள். ஆனால் நான் வீட்டுக்கு எப்போது போய் சேருவேன் என்று எனக்கு தெரியாது. வழியிலே வேறு என்னென்ன நிகழ்ச்சிகள் வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு பேர் வந்து காத்திருக்கிறார்கள் என்று தெரியாது. 1 மணிக்கு நான் போனாலும் ஒரு 10 பேராவது குறைந்தது அங்கே காத்திருப்பார்கள். எனவே இது போன்ற சில காரணங்களால் அது தள்ளி போகிறதே தவிர வேறு எதுவும் இல்லை.
லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்தார் என்று சொல்வார்களே, அதை போல தாமதமாக நாம் செய்தாலும் சிறப்பாக செய்வோம் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். இனிமேலும் காலம் தாழ்த்த வாய்ப்பில்லை. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் 13ஆம் தேதியோடு முடிந்துவிட்டது. ஒரு நாள் இடைவெளி இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடித்து இந்த நாளில் வந்தாக வேண்டும் என்று நம்முடைய தோழர்கள் நெருக்கடி தருகிற அளவுக்கான ஒரு பணிச்சுமையும் கூடுதலாக இருக்கிறது. எல்லாவற்றையும் கடந்து அந்த பணிகளை விரைந்து முடிப்போம் என்கிற நம்பிக்கையை தந்து தம்பி ஆனந்த் என்கிற ஆதவன் அவர்களின் குடும்ப நிகழ்ச்சியில் பங்கேற்று அகிலன் அவர்களின் மூத்த மகன் தமிழரசன், சினேகா ஆகியோரின் இந்த இல்லற ஏற்பு விழாவில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தியதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மணமக்கள் பெரியார் வழியில், புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் கருத்தியல் தெளிவோடு இல்லறத்தையும் நடத்த வேண்டும், பொது பணிகளிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.